Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும், முறிந்த ஆவியோ யாரால் தாங்கக்கூடும்? ஆம், மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும், முறிந்த ஆவியோ யாரால் தாங்கக்கூடும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமொழிகள் பதினைந்து பதிமூன்றிலே மனமகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும், மனோதுக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில அவன் சந்தோஷமா இருக்கிற பொழுது அவன் இருதயம், அவன் சரீரம், அவன் தோற்றம் முழுவதும் அது பிரிஸ்கா இருக்கும். அப்படின்னா உற்சாகமா இருக்கும். ஆனா அவன் வாழ்க்கையில இழப்பு, பிரச்சனை, வியாதி, வறுமை, தரித்திரம், இதை போன்ற காரியங்கள் வருகிற பொழுது அவனுடைய ஃபேஸ் முற்றிலும் பார்த்தீங்கன்னு சொன்னா அது பார்க்க கூடாததாக, சோம்பல் நிறைந்ததாக, சோர்வு அடைந்ததாக அது காணப்படும். அப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி காணப்படுகிற பொழுது, சந்தோஷம் காணப்படுகிற பொழுது அவனுடைய முகம் அது பிரைட்டா இருக்கும். அதான் இங்க பார்க்கிறோம் நீதிமொழிகள் பதினஞ்சு பதிமூணுல, மன மகிழ்ச்சி முக மலர்ச்சியை தரும், மனோ துக்கத்தினாலே ஆவி முறிந்து போகும். ஒரு நற்செய்தியை கேட்கிற பொழுது அவன் வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாகிறது. ஒரு துர்ச்செய்தியை, ஒரு துக்கமான ஒரு செய்தியை, ஒரு காரியங்களை கேட்கிற பொழுது அவன் சோர்வடைந்து போகிறான். அதனாலதான் இந்த வசனம் அப்படியா நமக்கு பதினெட்டு பதினாலுல நம்ம பார்த்தோம் அல்லவா? மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும், முறிந்த ஆவியா முறிந்த ஆவி யாரால் தாங்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. நீங்க ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரத்துல ஒன்பது பத்து வசனங்களை பார்க்கிற பொழுது அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னை குறித்து ஒரு காரியத்தை சொல்லுகிறத, அது ஒரு அருமையான சத்தியமாக அந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் ஒன்பதுல இருந்து பத்து வசனங்கள். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் என் பூர்ணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுவேன். அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் போதே, எனக்கு ரொம்ப அந்த வார்த்தை இன்னைக்கு ரொம்ப ஒரு ஆறுதலா இருந்துச்சு. எப்படின்னா, என் சரீரத்திலையும் அப்படிப்பட்ட ஒரு பலவீனங்களை நான் சுமந்து செல்கிற வேளையில இந்த வார்த்தையை நான் படிக்கிறப்ப எனக்குள்ள ஆவி உற்சாகமாகிறத நான் உணர்கிறேன். அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன் அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் அங்க சொல்லியிருக்கிறது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருக்கிறது. எனக்கு மாத்திரமல்ல, வேத பண்டிதர்களாகிய தேவ பிள்ளைகளாகிய வாசிக்கிற வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இந்த வார்த்தை ஒரு உந்துதலாக இருக்க வேண்டும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்று சொன்னால், நான் பலவீனமா இருக்கிற பொழுது, எனக்கு தேவைகள் இருக்கிற பொழுது எப்படி எனக்கு இந்த பலவீனத்தை நீக்கி போடும் நான் உண்மை குறித்து சொல்லுகிறேன், என் தேவைகளை சந்தியும், அதுக்கப்புறம் நான் சந்தோஷமா இருக்கிறேன் அப்படின்ற காரியம்லாம் இல்லை. பாருங்களேன், கடந்த நாட்கள்ல ஒரு சகோதரர் இப்படியா சொன்னார், ஆண்டவரே நான் எல்லாம் செய்கிறேன், எனக்கு எல்லா காரியங்களும் இருக்கிறது, ஆனா எனக்கு என்னுடைய காரியங்களை ஏன் இப்படி அப்படின்னு சொல்லி சோர்வடைந்திருக்கிற ஒரு சூழ்நிலை. அப்போ அந்த சகோதரனுடைய வாழ்க்கையை நான் ஒப்பிட்டு இந்த வார்த்தையை என்னோடையும் நான் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது சில நேரங்களில நாம் அப்படிதான் பேசிடுறோம். நம்ம அறியாம, நம்முடைய அறியாமை நிமித்தம் கூட நாம என்ன பண்ணிடுறோம், அப்படி பேசிடுறோம். ஆனா வசனம் படிக்கிறப்ப, வார்த்தைக்குள்ள நாம கடந்து போகிறப்ப அங்க சொல்லப்பட்டிருக்கிறது பத்தாம் வசனத்துல, பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்க, அந்தபடி நான் பலவீனமாய் இருக்கும் போதே பலமுள்ளவனாய் இருக்கிறேன் அப்படின்னு அப்போஸ்தலனாகிய பவுல் அறிக்கை இடுகிறார். ஆகையால் கிறிஸ்துவின் நிமித்தம் எனக்கு வரும் பலவீனங்களிலும் நிந்தைகளிலும் நெருக்கங்களிலும் துன்பங்களிலும் இடுக்கண்களிலும் நான் பிரியப்படுகிறேன். அவன் விரும்புறான் அதை. பாத்தீங்கன்னு சொன்னா இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு மனுஷன் ஆஹ், ஒரு விசுவாசத்தோட அந்த வார்த்தைகளை நிக்கிற பொழுது தேவன் அவனுக்கு சொன்ன காரியம், அதுக்கு முந்தின வசனத்துல, பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும், என் கிருபை உனக்கு போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்படி நாம தேவனுடைய வார்த்தையை நமக்கு அப்படி எடுத்துக்கொண்டு கடந்து போகிற பொழுது அது ஒரு இனிமையான வாழ்க்கையாக இருக்கும் என்பதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. அப்போ பதினான்காவது வசனத்துல மனுஷனுடைய ஆவி அவன் பலவீனத்தை தாங்கும், முறிந்த ஆவி யாரால் தாங்கக்கூடும்னு சொல்லப்பட்டிருக்கு. தேவன் ஒருவரால் மாத்திரம்தான் நம்மளை தாங்க முடியும், தேற்ற முடியும், ஆறுதல் படுத்த முடியும், தேவைகளை சந்திக்க முடியும், பலவீனத்துல பலனை கொடுக்க முடியும். வேற ஈடு கட்டுகிறதற்கு எவ்வித காரியங்களும் அங்க செயல்படுத்தவே முடியாது. தேவனை அல்லாமல், தேவனுடைய ஆவியானவர் அல்லாமல் நமக்கு வேற எந்த காரியத்தையும் நமக்கு ஈடு கட்டவே முடியாது. தேவன் ஒருவர் தான் நம்முடைய ஆவியை தாங்குகிறவர். செபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த நாளிலே உம்முடைய வார்த்தையின் மூலியமாக இடைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் ஆவியை நீர் மாத்திரமே தாங்கக்கூடியவர் அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே உங்களுடைய மனசோர்வுகள், எங்கள் பலவீனங்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரே, நாங்கள் பலவீனமாயிருக்கும் பொழுதே நாங்கள் பலமுள்ளவர்கள் என்பதை கற்றுக்கொள்ள நீர் இன்றைக்கு இந்த வார்த்தையின் மூலியமாய் இடைப்பட்டதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை ஆசீர்வதித்து வழி நடத்தும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.